ம். அண்ணா பேர்? அப்பா பேர்?
அப்பா.
அம்மா? ஆத்தா? அப்பி?
அப்பி.
உங்கள் வீட்டில் யாருக்குமே பேர் இல்லையா? பாப்பு?
பாப்பு.
பப்பு எங்கே? எங்கே போச்சு?
அங்க அங்க அங்க.
அங்கே எதுக்கு போயிருக்குது?
ஐ.
ம் ம்.
தோடு.
பூனை எங்கே பூனை?
அங்க அங்க.
பூனை கடிக்குமா?
அடி.
எப்படி கடிக்கு?
இங்கு இங்கு.
பொண்ணுக்குட்டி கடிச்சிருமா?
க க க.
கோலம் கடிச்சு கடிக்குமா? உங்கள் வீட்டில் பூனை வச்சுருக்கீங்களா? எத்தனை? ம்.
10.
10 வச்சுருக்கீங்களா? பூனைக்கு சாப்பாடு போடுவியா, மிட்டாய் கொடுப்பியா?
டாய்.
மிட்டாய் தான் கொடுப்பியா? பூனை சாப்பிடாதா?
டாய்.
மிட்டாய் தான் சாப்பிடுமா? எத்தனை மிட்டாய் கொடுப்ப?
கறி கறி.
கறி சாப்பிடுமா? ஐயோ, உங்கள் பூனை கறி தான் சாப்பிடுமா? நீ கறி வாங்கி கொடுப்பியா? யார் வாங்கி கொடுப்பா?
அப்பா.
அப்பா வாங்கி கொடுப்பாங்களா? யார் செஞ்சு கொடுப்பா?
அப்பா.
அப்பாவே வாங்கி செஞ்சு கொடுத்துருவாங்களா?
ம். பொம்மை.
ம்.
ம்.
பப்புக்கு என்ன கொடுப்பீங்க? பப்பு இல்லையா?
அம்மாடி.
மாடியில் இருக்குதா? எத்தனை பப்பு இருக்குது?
போட்டு.
10 இருக்குதா?
அங்க அங்க.
எங்கே?
அங்க.
அங்கே இருக்குதா? ம். பப்புக்கு என்ன கொடுப்பீங்க சாப்பாடு?
கம்.
கொம்பா?
ம்.
குழம்பு சாப்பாடு தான் கொடுப்பீங்களா? உங்கள் வீட்டில் குழம்பு சாப்பாடே சாப்பிட்டுக்குமா பப்பு?
புபு.
ம். உனக்கு பப்பு பிடிக்குமா, பூனை பிடிக்குமா?
ம்.
என்ன பிடிக்கும்?
பொம்மை.
பூனையா?
ம்.
பூனைக்கு என்ன பேர் வச்சிருக்கிற?
பம்பா.
பம்பா. பம்பானா பூனையா?
க க.
கல் எடுத்து போடுவியா? பூனை கடிச்சிடாதா? எப்படி போடுவ கல் எடுத்து?
பா.
பூனை கத்தி போடுவியா?
ம்.
சூப்பர். பாய். எங்கே போகிற? சரி, பாய்.